இல்ல, ஆனா அவங்க வைக்கிற வாதங்கள் வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்களே, உங்களுக்கு என்ன ஏத்துக்கிறதுக்கு?
எல்லாரும் முட்டாளா இருந்தா நாங்கள் முட்டாளா இருக்கணுமா? அவசியம் இல்லையே. எங்களுக்கு யோசிக்க தெரியுது. அந்த காலத்துலேருந்து நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். அந்த காலத்துலேயும் திருவள்ளுவர் யோசிச்சார், ஔவையார் யோசிச்சாங்க, எங்கள் ஊரில் இருக்கிறவங்களும் யோசிச்சுருந்தாங்க இருந்தாங்க. நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் அதெல்லாம் யோசிச்சுன்னு தான் இருந்திருக்கோம். நீங்கள் கற்றுக்கோங்க, இல்லை கற்றுக்கலன்னா பரவாயில்ல, எங்களை எதுக்கு மட்டம் தட்டுறீங்க, எங்கள் உயரத்தை ஏன் குறைக்கிறீங்க? அவங்க என்ன நினைக்கிறாங்க, எல்லாரும் ஒரே மொழி பேசிட்டா இன்னொரு முப்பது வருஷம் எல்லாரும் ஒரே ஒரே மொழி பேச வச்சுட்டா அப்போ இந்தியன் லாங்குவேஜஸ் எல்லாத்தையும் அழிச்சிட்டு மொத்தம் ஒரே ஒரு ஹிந்தி மட்டும் இல்லை சமஸ்கிருதம் மட்டும், அப்போ யூஎன்ல போய் பாரத்னு பேர் எழுதிக்கலாம், பாரத்தோட மொழி என்னன்னா சமஸ்கிருதம்னு எழுதிக்கலாம், எல்லாரும் எங்கள் ஊரில் ஒரே பாஷை தான் பேசலாம்னு சொல்லிக்கலாம். அப்போ முப்பது நாற்பது வருஷத்துக்கு உண்டான ஒரு திட்டத்தை அவங்க வச்சிருக்கிறாங்க.
இப்ப சீனால வந்து ஒரே மொழி, சீன மொழி தான் அப்படின்ற இது கொண்டு வந்துட்டாங்கல்ல. இப்ப அந்த மாதிரி
இப்போ சீனால நிறைய த சட்டங்கள் தவறாக இருக்குது. சீனால வந்து ஒரே குழந்தை, ஏக குழந்தைன்னு ஒரு விதி வச்சிருந்தாங்க. இப்போ சைனா வந்து நிறைய குழந்தை பெற்றுக்கோன்னு சொல்லுது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ரெண்டு குழந்தைலாம் பெற்றுக்க முடியாது. எவ்வளோ பெண்கள் அங்கே கண்ணீர் விட்டு அழுது நானே நேரில் பார்த்துருக்கேன். எனக்கு ஆசையாக இருக்குது இன்னொரு குழந்தை பெற்றுக்கணும்னு, எங்கள் ஊரில் பெற்றுக்க விட மாட்டாங்கன்னு சொன்ன பெண்களை நான் நேரில் பார்த்துருக்கேன். அப்போ அந்த பெண்கள்லாம் ஏங்குனாங்க இன்னொரு குழந்தை பெற்றுக்க முடியலையேன்னு. இப்போ வந்து பெற்றுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க மாறுறாங்க தானே. அப்போ சைனாலேயும் ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, நம்ம ஒரே மொழி ஒரே அப்படி வளர்த்து விட்டது தப்பு, நம்மளோட இன்ன பிற பிராந்திய மொழிகளை வளர்த்து விடணும்னு சொல்லிட்டு பத்து வருஷம் கழிச்சு அவங்க மாட்டிப்பாங்க. அப்போ அவங்க இப்போ பண்ண தப்ப நம்ம பண்ணிக்கிட்டு இருந்ததுல என்ன அர்த்தம்? அவங்க கண்ட்ரி அவங்க கண்ட்ரியில் என்ன நடக்குதோ அவங்க பண்ணிக்கிட்டோம், அது அவங்க பிரச்சனை. நமக்கு இத்தனை மொழிகள் இருக்கு. நீங்க கேட்டிருப்பீங்க சார், அந்த கா நாங்கெல்லாம் குழந்தையா இருக்கும்போது டிவியில மிலே சூரு மேரா துமாரான்னு ஒரு பாட்டு வரும்.
ஆமா.
எல்லா ஊர்க்காரங்களும் அவங்கவுங்க ஒரு ரெண்டு ரெண்டு லைன் அவங்க ஊரை பத்தி பாடுவாங்க.
ஆமா, பாடுவாங்க பாடுவாங்க.
அப்போ எல்லாமே அந்த பாட்டை அப்படியே புல்லரிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க சின்ன பசங்களா. ஐ நம்ம ஊர் எவ்வளோ நல்ல ஊர், எல்லாமே இருக்கு இங்கே, காடு இருக்கு, மலை இருக்கு, பனி இருக்கு, அப்புறம் பாலைவனம் இருக்கு, கடல் இருக்கு, யானை இருக்கு, எல்லாம் இருக்கு நம்ம ஊர்ல. கம்ப்ளீட் எல்லாமே இருக்கிற ஊர் நம்ம ஊருன்ற பெருமை நமக்கு இருந்தது. இப்போ வந்து எல்லாத்தையும் சமப்படுத்தி ஒன்னே ஒன்றாங்க இருக்குது, அது பேர் தாங்க ஹிந்தி அப்படின்னு சொன்னா அது கேட்க கூட நல்லா இல்லையே.